ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு நாகலட்சுமி தான் மாப்பிள்ளை இதுக்கெல்லாமே வந்து காரணம். அவள் சொன்னதுனால தான் வந்து மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இவங்க வந்து தெரிஞ்சிட்ருக்கா. நீங்கள் வந்து என்றைக்கோ வந்து அடிக்க வேண்டியது இவளை, ஆனால் இன்றைக்கி வந்து அடித்தது வந்து எனக்கு வந்து சந்தோஷம் தான். ஆனால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வந்து சண்டை சச்சரவுகள்லேருந்து எல்லாமே வந்து வரதான் செய்யும். அதுக்காக வந்து வீட்டை விட்டு வந்து போயிட்டா அதுதான் வந்து சொல்யூஷனா? அது வந்து கிடையாது. அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அந்த முட்டாள்தனத்தை வந்து இவ வந்து பண்ணிட்டு திரிகிறா. இவளுக்காக வந்து நீங்கள் வந்து சாப்பிடாம, தண்ணி குடிக்காமல், தூங்காமல் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. வெண்பாவையும் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஆணி அடித்த மாதிரி வந்து என்னால் வந்து முடியவே முடியாது, சாப்பிட முடியாது, நான் வந்து மல்லி வந்தால் தான் சாப்பிடுவேன், மல்லியம்மா இருந்தால் தான் நானும் வந்து சாப்பிடுவேன், மல்லியம்மா வீட்டுக்கு வந்தால் தான் நான் வந்து உங்கள் கூட பேசுவேன்னே வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்லியாச்சு. கன்ஃபார்மாக வந்து கண்டிப்பாக வந்து பேச மாட்டாங்க. என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலையும் வந்து அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து மாத் அந்த முடிவுலேருந்து மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் எவ்வளோ தான் வந்து அன்னபூர்ணி வந்து ட்ரை பண்ணுவாங்க, சொல்லுவாங்க நீங்கள் வந்து சாப்பிடுங்க, அவள் வந்து வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ தான் வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும் அவங்களாலையும்? கண்டிப்பாக வந்து முடியாது. அவங்க வந்து எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணாலுமே வந்து அவங்க வந்து சாப்பிட போகிறதில்ல. மல்லி வந்து வந்தால் தான் மட்டும்தான் வந்து அவங்க வந்து சாப்பிட போகிறதுக்கான ஒரு சாத்தியமே வந்து இருக்க போகுது. அப்படி வந்து மல்லி வந்து கண்டிப்பாக வந்து வரப்போகிறதில்ல. மல்லியை வந்து தேடுற விஷயத்தில் வந்து நம்ம விஜயும் வந்து இறங்கியாச்சு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியம்மா வந்தால் தான் நான் வந்து நார்மலாக இருப்பேன், இல்லைன்னா வந்து என்னால் வந்து நார்மலாக இருக்க முடியாது, நான் உங்ககிட்ட வந்து பேசவும் மாட்டேன். நான் சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து காது கொடுத்து கேட்டிருந்தா அன்றைக்கி வந்து மல்லியம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அடியை வந்து விட்டுருக்க மாட்டீங்க. உங்களால் வந்து இவ்வளோ பெரிய டேமேஜ் வந்து நடந்திருக்காது, இவ்வளோ பெரிய இழப்பை வந்து நம்மளால் வந்து எப்படி வந்து ஈடுகட்ட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு நல்லா தெளிவாக வந்து பேசினாங்க. அந்த தெளிவை வந்து அன்றைக்கே வந்து நீ வாயை மூடு வெண்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே வந்து நான் எதுக்கு வந்து வாயை மூடணும், நான் வந்து உண்மையாக தான் வந்து சொல்லி சொல்ல வரேன், என்னால் தான் வந்து மல்லியம்மாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை, இப்போ நம்மளாம் வந்து வீட்டில் இருக்கோம், மல்லியம்மா வந்து நடு ரோட்டில் இருக்காங்க, என்னால் வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியாது, நான் வந்து சின்ன குழந்தை தான், ஆனால் இருந்தாலே வந்து எனக்கு வந்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றது வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாவும் வந்து மெச்சூராக தான் வந்து பேசுகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்கூலில் வந்து அவங்களுடைய எஜுகேஷன் எல்லாமே வந்து பாதிக்குது. இதனால் ஃபேமிலியில் ஒரு பிரச்சனைன்னா குழந்தைங்களுக்கு வந்து எது எப்படி வந்து பாதிக்குது அப்படின்றத மட்டும் வந்து பாருங்களேன். இதுவே வந்து பசங்க படத்துலேயும் தான் வந்து இந்த மாதிரி ஒரு சீன் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். ஆனால் இருந்தாலே வந்து அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து படிக்கிறது தான் வந்து பெரிய விஷயமே. அதை வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு வரணும். பேரண்ட்ஸ் கையிலேயே வந்து அவங்களுடைய பிஹேவியரை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வர்றது. அப்படி தான் வந்து விஜய் வந்து மாறணும், மல்லியும் வந்து மாறணும். குழந்தைங்களுக்காக வந்து மாற்றத்தை வந்து உண்டாக்கினா வந்து ஒரு தவறும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து வந்து ராஜேஸ்வரியை தான் வந்து மீட் பண்ண போகிறாங்க.
இல்லை ராஜேஸ்வரியே வந்து மல்லியை வந்து மீட் பண்ண போகிறாங்க. எப்படியோ வந்து சொன்ன மாதிரி வந்து உன் வேலையை வந்து பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் டிவோர்ஸ் பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து விஜய் வந்து போடல. அதில் மட்டும் கையெழுத்து வந்து போட்டான்னு வச்சுக்கோங்க, நான் வந்து உன்னை எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ண மாட்டேன், விஜயையும் எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ண மாட்டேன். ஆனால் விஜயை வந்து யாருக்கு வந்து கட்டி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன்னு நினைக்கிறியா? யாருக்கும் இல்லை, நம்ம ரஞ்சிதாவுக்கு தான் கட்டி கொடுப்பேன், என் அக்கா பொண்ணுக்கு தான் நான் வந்து அவளை வந்து கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லுவ சொல்ல போகிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து தூக்கி வாரி போட்ட மாதிரி வந்து இருக்கும் நம்ம மல்லிக்கு. மல்லி இதை தான் மல்லி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தோம். அவள் வந்து உங்களை வந்து செம்மையாக வந்து ட்ராப் பண்ணி ஏமாத்துறா. அதுவும் கதிரேசனும் வந்து ஏமாத்திடுவா. எப்படியும் சாட்சி சொல்கிறேன் மண்ணாங்கட்டி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதையும் வந்து ஏமாத்திடுவா. ஏன்னா சாட்சி சொன்னால் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஜெயிலுக்கு போயிடுவார். அப்புறம் வந்து யாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்க ர ரஞ்சிதாவை? கண்டிப்பாக வந்து விஜய்னா ரஞ்சிதாவுக்கு வந்து செம்ம உயிர். உயிர்ன்றதுனால தான் வந்து அவங்க வந்து கூடவே வந்து தொத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எப்படி வந்து அவங்களுக்கு எதிராகவே வந்து சாட்சி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனை வந்து நம்ப வச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து நம்ப வச்சிட்ருக்காங்க. மல்லி நீ வந்து மொத்தமாக வந்து பிரிஞ்சால் தான் நாங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா விடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ப வச்சு ரெண்டு பேருமே வச்சு நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய வரும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபாய், see you, tata.